ஆந்திராவைச் சேர்ந்தவர் மண்ணு ரமணய்யா, வயது 74, பில்டிங் கான்ட்ராக்டர். Chennai மடிப்பாக்கம் ராம்நகர் தெற்கு 11வது மெயின் ரோட்டில் புதிதாக அப்பார்ட்மெண்ட் கட்டி வருகிறார். 188வது வார்டு திமுக கவுன்சிலர் ஷமீனாவின் ஆட்கள் ரமணய்யாவை அணுகினர். அனுமதித்த கட்டுமான அளவை விட கூடுதல் சதுர அடியில் கட்டுமானம் கட்டுவதாக கூறினர். இதை கண்டுகொள்ளாமல் இருக்க தங்களுக்கு 2 லட்சம் ரூபாய் கொடுத்து கவனிக்க வேண்டும் என்று கூறினர். பணம் தர மறுத்த ரமணய்யாவை கடுமையாக தாக்கினர். கேட்ட தொகையை விரைந்து வந்து கொடுக்க வேண்டும், தாமதம் செய்தால் உனக்கு சங்குதான் என கூறி கொலை மிரட்டல் விடுத்தனர். கும்பல் தாக்கியதில் படுகாயமடைந்த ரமணய்யாவை தனியார் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். ஹார்ட் பேஷண்டான அவரை ICUவில் வைத்து தீவிர சிகிச்சை அளிக்கப்படுகிறது. ரமணய்யா போலீசில் புகார் கூறினார். விசாரணை செய்த போலீசார் 188வது வார்டு இளைஞரணி பொருளாளர் விமல், முன்னாள் பகுதி செயலாளர் விமல் மற்றும் செல்வா உட்பட மூவர் மீது வழக்கு பதிவு செய்தனர். விசாரணை தொடர்கிறது. மாமூல் கேட்டு ஆந்திர முதியவர் ரமணய்யாவை திமுக குண்டர்கள் தாக்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
இந்த நேற்று 3 பேர் வந்திருக்க சார். வந்த உடனே என்ன சொல்லியிருக்கா, உங்களுக்கு ஒட்டி போடுறோம்டா, இல்லைன்னா ஒரு இதுக்கு ஒரு 4 லட்சம் 5 லட்சம் பணம் கொடுத்தாதா விட்டும், இல்லைன்னா ஒட்டி போடுறோம்னு சொல்லிட்டு வந்த உடனே சட்டு பிடிச்சிருக்காரு. என்ன தம்பி இப்படி பண்ணுறா சொன்னால், உங்களால் ஆவது பார்த்துக்கூட, நாலு காலைக்குள்ளே உங்களுக்கு காலி பண்ணி விட்டுறோம்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் சொல்லக்கூட தம்பி சொன்னால் போட்டு பட்டுன்னு அடிச்சிருக்காரு. ஏன்பா இப்படி அடிக்கிறா, இந்த உங்கள் அப்பா சாணத்தில் நான் இருக்கா, ஏன் இந்த மாதிரி அடிக்கிறா, வயசு ஏதாவது இருந்தால் சந்திக்கலாம் பேசலாம், சட்டப்படி எதுவும் என்ன நடவடிக்கைன்னு எடுங்க, நான் இல்லை சொல்ல நான் அத்துமீறி எதுவுமே கட்டலையா, நான் கரெக்டாக கவர்மெண்ட் ஃபாலோ பண்ணி கட்டியிருக்கா, இதுமேலே நம்ம அடிக்கிறதுக்கு எங்களுக்கு என்ன உரிமை இருக்குது தம்பி சொல்லியிருக்கா. நான் அடிக்கிறோம் கொல்றோம் என்ன பண்ணால் உங்களால் என்ன பண்ண முடியும், எது பண்ணால் பண்ணிக்கோ, உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. நான் நாலு காலையிலுக்குள்ளே உங்களுக்கு காலி பண்ணி விட்டுறோம். ஏன் தம்பி இப்படியெல்லாம் சொல்கிற சொன்னால், நான் அதான் சொல்கிறோம், நான் 2 வாட்டி 3 வாட்டி வந்துட்டு போனால் நான் மதிக்காதே இருக்கா, ஏன்பா என்ன மதிக்காதே இருக்கா, உங்கள் வீட்டு காசு போட்டு நான் கட்டலையா, நான் கடன் போடணும் வாங்கி வீடு கட்டுறோம், வீடு கட்டுறதுக்கு நம்ம கேம் இந்த மாதிரியெல்லாம் அடிக்கிறா, அடிக்கிறது உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது, எது இருந்தால் பேசி வார்த்தையோட முடிஞ்சும்பா சொல்லியிருக்கா. நான் இப்படி தான் அடிக்கும், உங்களால் என்ன பண்ண முடியும் பண்ண சொல்லியிருக்கா.
யாரு வந்தவங்க யாருங்க சார்? எதுக்காக வந்து உங்ககிட்ட சண்டை?
இது எதுக்காக என்ன சொன்னால், இது கவுன்சிலர் அமைச்சிருக்கா, காசு கொடுத்தாதான் நான் விட்டுறோம், இல்லைன்னா விட மாட்டேன் சொல்லியிருக்கேன். 2 லட்சம் ரூபாய் கொடுத்தா నువ్వు தப்பிச்சுக்கலாம், இல்லைன்னா నువ్వు ஒன்றும் பண்ண முடியாது. அது செல்லா சொல்லிட்டு என்ன உங்களால் நான் என்ன வேணால் பண்ணி விட்றோம்பா, నువ్వు எதுவுமே இங்கே பண்ண முடியாது, నువ్వు ஆந்திரா சொல்லிட்டு இங்கே ஏன் பில்டிங் கட்டுறா சொல்கிறா. இதெல்லாம் இந்த வார்த்தையெல்லாம் விட வேண்டாம் தம்பி, ஆந்திர இந்தியா சொன்னால் எல்லாம் இந்தியா தான், இந்த மாதிரி ஆந்திரா நீ சொல்லிட்டு பில்டிங் கட்டுற சொல்லிட்டு நீ சொல்கிறது நியாயம் இல்லை, నువ్వు வந்து நம்ம ஊரில் கட்டுக்கோ, நான் ஏன்டா சொல்லி சொல்ல மாட்டா சொல்லலாம், ஏடா உங்களுக்கு இந்த கொழுப்போ, நான் துரத்த விட்டுறேன் ஆந்திராவுக்கு சொல்லிட்டு சொல்கிறேன். அதுக்கு ட்ரைனேஜுக்கு எல்லாம் அங்கே போட்டிருக்கா பின்னால், அந்த தண்ணி எதுவுமே வராது, எதுவுமே தண்ணி யூஸ் பண்ணுறதில்லை. இப்போது இங்கே 2 மாதம் ஆகும் நம்ம வீடு ஓப்பன் பண்ணுறதுக்கு, அதுக்குள்ளனே இந்த மாதிரி சண்டை நடக்குது.
பிரச்சனை கொடுத்துட்டு இருக்காங்க?
ஆமாம், அதுக்கு முன்னும் 2 வாட்டி 3 வாட்டி வந்திருக்கு அந்த பசங்களும். தம்பி இதெல்லாம் பேசக்கூடாதுமா, நான் ஏதோ ஈடு புல்லாச்சுன்னா ஒரு கிச்சனுக்கு எவ்வளோ முதல்லன்னு கொடுத்தாச்சுன்னா கிச்சனுக்கு மறுபடியும் திரும்பி கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன்.
ஒரு கிச்சனுக்கு எவ்வளோங்க கேட்குறாங்க?
ஒரு 24,000 ரூபாய் கேட்குறேன்.
24,000.
12 கிச்சன் இருக்குது. அது கொடுத்தாதான் விட முடியும், இல்லைன்னா விட மாட்டேன் சொல்கிறேன்.